Rajasthan மாநிலம் மக்ரானா பகுதியில் நிலச்சரிவு காரணமாக சுரங்கம் இடிந்து விழுந்தது. மக்ரானாவில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் சுரங்கங்களுக்குள் நீர்மட்டம் கணிசமாக உயர்ந்தது. இந்த நிலையில் எதிர்பாராத விதமாக நிலச்சரிவு ஏற்பட்டு சுரங்கம் இடிந்து விழுந்தது. இந்த சம்பவத்தால் நல்வாய்ப்பாக உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அதிர்ச்சியூட்டும் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன. டெல்லி முதல்வர் ரேகா குப்தா தலைமையில் நடைபெற்ற அரசு ஆய்வுக் கூட்டத்தில் முதல்வர் ரேகா குப்தாவின் கணவர் மணீஷ் குப்தாவும் அமர்ந்திருந்தது சர்ச்சையாகியுள்ளது. டெல்லியின் சாலிமார் பாக் சட்டமன்ற தொகுதியில் வளர்ச்சித் திட்டங்களை மறு ஆய்வு செய்வதற்காக நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்ற முதல்வர் ரேகா குப்தா அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். இந்த நிலையில் நடந்த ஆய்வுக் கூட்டத்தில் முதல்வரின் கணவர் மணீஷ் குப்தா பங்கேற்ற புகைப்படத்தை பகிர்ந்த டெல்லியின் முன்னாள் அமைச்சர் சௌரவ் பரத்வாஜ் டெல்லிக்கு 2 முதல்வர்களா என கண்டனம் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்க வந்த அமைச்சர் ஜான்குமாரிடம் 12 லட்சம் மதிப்பிலான அமெரிக்க டாலர் திருடப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு வாழ்த்து தெரிவிக்க வந்த புதுச்சேரி அமைச்சர் ஜான்குமார் தனது உதவியாளரிடம் ரூபாய் 12 லட்சம் மதிப்புள்ள அமெரிக்க டாலர் நோட்டுகளை கொடுத்துவிட்டு பிறந்தநாள் வாழ்த்து கூறினார். கூட்ட நெரிசலால் மர்ம ஆசாமிகள் அந்த நோட்டுகளை உதவியாளரின் பாக்கெட்டிலிருந்து திருடிச் சென்றுள்ளனர். வில்லியனூர் போலீசார் இச்சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.